பிடிக்காததுனால இந்த கேள்வி. பிடிச்சிட்டாக்க, வாப்பா என்ன செய்தி, ஏ தாவீது என்ன விஷயமா வந்திருக்கப்பா அப்படின்னு கேட்டுருவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஏன் வந்திருக்காங்க, எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்காமலே முகத்தை ஒரு மாதிரி, உங்களை பார்த்தோன்னே அப்படி முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்குவாங்க. பிடிச்சவங்கன்னா அப்படியே பன்னெண்டு முழம் வாய் என்ன செய்யும், அப்படியே ரப்பர் மாதிரி அப்படியே இங்கே போயிட்டு வரும். அப்படி பிடிச்சவங்களை பார்த்தா. பிடிக்காதவங்கன்னா சொந்தக்காரன் நல்லா இருக்கீங்களா, இருக்காங்க, உங்களை பார்த்து போன வந்தோம், ஆ சரி சரி, ஆ சொல்லுங்கள். அது என்னன்னு தெரியலிங்க. பிடிக்கலன்னா இந்த இந்த மாதிரிமா இல்லை, இது மனி மனிதர்களுக்குள்ளே பிடிச்சவங்க வேற, பிடிக்காதவங்க வேற. பிடிக்காதவங்க அதாவது நமக்கு பிடிக்காதவங்களே இருக்கக்கூடாது, நம்மளை பிடிக்காதவங்க இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? நம்மை பிடிக்காதவர்கள் இருப்பார்கள், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நமக்கு பிடிக்காதவர்கள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு புரியுது என்னன்னு? அவங்க என்னதான் நமக்கு பாதிப்பு கொடுக்குற கொடுக்கிறவர்களாக இருந்தாலும், நமக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், நமக்கு பல விதத்தில் மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும், அவர்களை பிடிக்காதவர்களாக நம்ம பார்த்துடக்கூட பார்த்து பார்த்து விட கூடாது. உங்ககிட்ட அப்படி ஏட்டிக்கு போட்டியா முரண்பாடா பார்த்த உடனே ஏட்டிக்கு போட்டியான கேள்வி கேட்டு ஏட்டிக்கு போட்டியா உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, உங்களை உங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஆனால் தாவீது அடுத்த வசனத்தில் சொல்கிறத பார்க்கிறோம். அது நம்ம பிறகு பார்க்கலாம். இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, அவ்வளவு என்ன கேட்டால் ஒரு வேளை பல்ல கடிச்சிட்டு கூட பேசியிருக்கலாம். ஏய், இந்த கொஞ்சம் ஆட்டம் எங்கூட விட்ட நம்ம கேட்குறோம்ல, இன்னும் சா இன்னும் இன்னும் சாப்பாடு ரெடியா இல்லையா, பல்லு அப்படியே எல்லா பல்லும் நொறுங்கிடும். ஏ பல்ல கடிச்சா அவங்கவுங்க பல்லு தாங்க உடைய போகுது இல்லையா? நம்ம பல்ல கடிக்கிறதுனால யார் மேலே யாரை பார்த்து பல்ல கடிக்கிறோமோ அவங்க பல்ல உடைய போகுது, நம்ம பல்லு தான் உடைய போகுது. பல்ல கடிச்சிட்டா இந்த பல்லில் உள்ள எனாமல் கோட்டிங் போய்டும், அப்புறம் பல்லு கூச ஆரம்பிச்சிடும். நீங்கள் மாங்காய் எடுத்து கடிச்சிங்கன்னா அவ்வளோதான், சுல்லுன்னு ஏறிடும் அப்படியே புளிப்பு. அப்படி கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்து அப்படி வச்சுன்னா அவ்வளோதான், காது வரைக்கும் போய் ஜில்லுன்னு ஏறி போயிடும். அண்ணன் இவ்வளவு கடுமையாக நடந்த போதும் பொறுமையாக இருந்த தாவீது.